இன்றைக்கி இன்றைக்கி நற்கன்று வாங்கிலாம் ஊனியிருக்கோம். இன்றைக்கி எல்லாத்தையும் நம்ம பார்ப்போம். இன்றைக்கி இன்றைக்கி புது புது செடியெல்லாம் ஊனியிருக்கோம் கொல்லையில். வாங்க பார்ப்போம். சரி, இதுலேருந்து பார்ப்போம். இந்த பாருங்கள், இந்த மாமரம் வச்சு ஒன்றரை மாதம் தான் ஆகுது ஆல்ரெடி. ஸோ இது அரளிப்பூ செடி இதுக்கு ஏற்ற வச்சுருக்கோம். இது எல்லாம் ஏற்ற கொல்லையில் இருக்குது. இது ஒரு வகையான செம்பருத்தி, அடுக்குலேயே இது ஒரு வகையான செம்பருத்தி, நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. இது செவ்வாழை கன்று, செவ்வாழை. அதில் நீங்கள் மண் அள்ளி போட்டிருக்கோம். வெண்டைக்காய். ஸோ இது எல்லாமே இன்றைக்கி மண் அள்ளி வச்சுருக்கு விதைக்கி. ரெண்டு நாள் ஆகும் விதை போடுறதுக்கு. இது ஃபுல்லாக கொள்ளையை சுத்தம் பண்ணியிருக்கு. இது ஃபுல்லாக கீரை, இது கொய்யா செடி, இது கொய்யாக்காய். இது எலுமிச்சை பழம், எலுமிச்சை செடி. ஓரத்தில் உள்ளதெல்லாம் உங்களுக்கு தெரியும், சோளம், மக்காச்சோளம். இது பார்த்திங்கன்னா ஆரஞ்சு. நம்ம ஆரஞ்சு நார்த்து க சாத்துக்குடி வாங்கியிருக்கோம். இது ஆரஞ்சு அங்கிட்டு இருக்குது. இது சீத்தா கன்று, சீத்தா. இது வந்து வாட்டர் ஆப்பிள், வாட்டர் ஆப்பிள். இது சாத்துக்கு, இது சப்போட்டா, சப்போட்டா மரம். இது உங்களுக்கு தெரியும். இது மக்காச்சோளம். இது முள்ளங்கி. இது சாத்துக்குடி, சாத்துக்குடி. இதெல்லாம் மக்காச்சோளம். இது பார்த்திங்கன்னா மாதுளம்பழம். இது மாதுளம்பழம் கன்று. இது இது பலாப்பழம், பலா மரம். இது பார்த்திங்கன்னா ஒத்த செம்பருத்தி, ஒத்த செம்பருத்தி. இதுதான் இப்போ வந்து ஈவினிங் டீ டீ போட்டு குடிக்கிறது. இதில் தான் ஒத்த செம்பருத்தி இலை தான். இந்த பூ தான், அந்த இதில் தான் நம்ம டீ போடுறது, ஈவினிங் டீ. இது கோவக்காய், நாட்டு கோவக்காய். இப்போ தான் பூ வைக்கிது. இது நாட்டு கோவக்காய் எல்லாம் வெளியிலே படர்ந்துருக்கு. இது சுரக்காய் செடி. இந்த பூ வந்து சுரக்காய், சுரக்காய் இந்த காய்க்கல பூ வச்சிருக்கு.
இது பார்த்தீங்கன்னா புடலங்காய். இப்போ தான் பூ வச்சுருக்கு, இன்னும் காய் காய்க்கலை. அங்கே உள்ளே போவோம். இது அரளிப்பூ. அரளிப்பூவில் ரெண்டு டைப்பாக பூ பூக்குது. ஒன்று இது பிங்க் கலராக இருக்குது, இன்னொன்று அங்கே வந்து ரோஸ் கலராக இருக்குது. தென்னம்பிள்ளை ஆறு போட்டிருக்கோம் இங்கே கொல்லையில். ரெண்டு மூணு, அங்கே ஒரு மூணு போட்டிருக்கு. இதெல்லாம் வந்து செவ்வாழை. இது அரளிப்பூ தான். இது ரோஸ். இது நல்லா பூத்துருக்கு பாருங்கள், இது ரோஸ். இது ரோஸ் தான். இது ஒயிட் ரோஸ், அன்றைக்கி பூ பறிச்சிட்டோம். இதெல்லாம் ஒத்த செம்பருத்தி. இதெல்லாம் ஒத்த செம்பருத்தி. இது என்ன தார் உள்ள இந்த வாழை. இதுவும் முந்தன் தார் தான் விடும். வெயிட் பண்ணி பார்ப்போம். ரெண்டு இது அறுத்தாச்சு. மூணாவது பொங்கலுக்காண்டி வெயிட் பண்ணிகிட்ருக்கு. இந்த தார் தான் பொங்கலுக்கு. அடுத்த வாரம் இதை அறுத்துடலாம் அந்த தாரை. இது முந்தன் தார் தான். நல்லா வாழைக்காயாக இருக்கிறோம். இதை பாருங்கள், மருதாணி. ஃபுல்லாக மருதாணி. மருதாணியோட நன்மைகள்லாம் நீங்கள் சொல்லியிருக்கேன் அந்த ஒரு வீடியோவில். இப்போ பாருங்கள், இது மகாக்கனி. இது முருங்கை. அதான் துளுக்குது. முருங்கை போத்தா வச்சுருக்கோம், அதான் துளுக்குது. பாருங்க, முருங்கை போத்து. தேக்கு கன்று நாலு கன்று வச்சுருக்கோம், நல்லா பிடிச்சிருக்கு. இப்போ தேக்கு கன்று ஒன்று, ரெண்டு, மூணு கன்று. இதெல்லாம் மூணுமே தேக்கு கன்று. இப்போ நேற்று வாங்கின ரோஜாப்பூ கன்று இங்கே பதியம் வச்சுருக்கோம். அது ரோஜாப்பூ கன்று தான், பதியம் இங்கே போட்டிருக்கு. இது தேக்கு கன்று. செவ்வந்தி நம்ம கொல்லையிலே பதியம் வச்சாச்சு. இது வந்து அடுக்கு மல்லி, இந்த பூ பூக்கலை. இது மல்லிப்பூ தான். இது கொடியாக போகிறது மல்லி. இது செடி மாரி இருக்கும். இது அடுக்கு மல்லி. இது செடி இருக்கும். இது கொடியாக பரவும். இது பாருங்கள், செம்மரம் எல்லாம் பிடிச்சிச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் உரம் வைக்கணும். இந்த இலையெல்லாம் கொஞ்சம் வாடி இருக்குது, உரம் வைக்கணும். இதுவும் செம்ப இது செவ்வந்தி பூ தான். இது ஒரு கலரு. நேற்று தான் வாங்கினது, முந்தா நாள் வாங்கினது. இங்கே கொல்லையில் ஊனிருக்கு. இப்போ தொட்டியெல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கு. மண் கொட்டி வச்சுருக்கோம். இது கொய்யாக்காய் மண் கொட்டி வச்சுருக்கோம். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சு தான் அந்த விதையெல்லாம் போடணும். செவ்வந்தி பூ கேட்டிருக்கேன். செவ்வந்தி பூ இந்த தென்காசிலேருந்து காம் வருவார் தங்கராஜ், அவர்கிட்ட கேட்டிருக்கு. வாழை சிங்கம் விட்டுருக்கு. ஸோ இதில் ஒரு மரம் வெட்டியாச்சு. ஸோ அந்த சிங்கத்தை பேர்த்து நம்ம பக்கத்தில் பதியம் போடலாம். கொல்லையில் உள்ளது. ஸோ வாங்க வீட்டுக்குள்ளே உள்ள தொட்டியை பார்ப்போம். வீட்டுக்குள்ளேயும் தொட்டி இருக்குது.
இது வேப்ப மரம் இருக்குது. நம்மளுக்கு தண்ணி பின்னாடியே இருக்குது. ஸோ அதனால் நல்லா செடிகளுக்கெல்லாம் நல்ல தண்ணி கொடுக்குறோம். தண்ணி தான் மெயினு. நம்ம ஏரியா ஃபுல்லாக உப்பு தண்ணி. பலா மரம், மாதுளை மரம், சாத்துக்குடி, பீக்கங்காய் ஆல்ரெடி பறிச்சிட்டோம். இது இப்போ தான் பிஞ்சு. இன்னும் ஒரு எப்படியும் நாலு நாள் ஆகும். தக்காளி தக்காளி பாருங்க, தக்காளி ஒரு அஞ்சு ஆறு செடி இருக்குது. இது பரங்கி, பரங்கி பரங்கிக்காய் இருங்க, இந்த வச்சுருக்கு பிஞ்சு பிஞ்சு வச்சுருக்கு. இது பீக்கங்காய். ஆ மணி அஞ்சு. ம் இதெல்லாம் கீரைக்கு. நாளைக்கு இந்த மண்ணெல்லாம் கொத்தி விட்டு பாத்தி கட்டி இதில் கீரை போடணும். கீரையெல்லாம் வாங்கியாச்சு. வல்லாரக்கீரை, அவத்திக்கீரை, அவத்தி இல்லை வல்லாரக்கீரை, பசலைக்கீரை, எல்லா கீரையும் வாங்கி இதெல்லாம் பாத்தி கட்டி போடணும். இதெல்லாம் ரெண்டு நாள் ஆகும். இந்த ரெண்டு நாளைக்கு அப்புறம் தான் விதையெல்லாம் ஊனணும். அதில் வீட்டுக்குள்ளே இருக்குது, அதை போய் பார்ப்போம். வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருக்குது. இதுதான் கற்பூரவள்ளி. ரெடி வீடியோ போட்டிருக்கோம் நம்ம இதோட நன்மை என்னென்னு. கத்தாழை, கத்தாழை எல்லோரும் சாப்பிடக்கூடாது. இந்த கத்தாழை வந்து ரொம்ப கூலிங்காக உள்ளது. பனிக்காலத்தில் வந்து வீசிங் உள்ளெல்லாம் சாப்பிடக்கூடாது. இது வீட்டுக்கு எதிர்த்தாப்புல வச்சுருக்கோம். இது அழகு செடி. இது இதெல்லாம் அழகு செடி. இது சிறியானங்க, பெரியானங்க சம்திங். இந்த விஷப்பூச்சி கடிக்கலாம். இது வந்து நல்லா கசப்பாக இருக்கும். இது இது அரளிப்பூ சாமிக்கு வைக்கிறதுக்கு. வீட்டுக்கு எதிர்த்தாப்புல போவோம். வீட்டுக்குள்ளே நம்ம காரு. ஸோ வீட்டுக்குள்ளே எல்லாம் சுற்றி கல் போட்டதுனால நம்மளுக்கு இடம் இல்லை. ஸோ மண் இல்லாதனால நம்ம வீட்டுக்குள்ளேயே நம்ம வந்து என்ன பண்ணிட்டோம், தொட்டி மாரி கட்டியாச்சு. ஸோ இது வரைக்கும் தொட்டி கட்டணும். ஸோ இது வரைக்கும் அங்கேருந்து தொட்டி கட்டணும். இன்னொரு தொட்டி பெண்டிங்கில் இருக்குது. இதுதான் உருளை, எல்லாம் சாஞ்சிட்டு பாருங்க. இதுதான் உருளை. உருளை பூ வச்சுட்டு பூ வச்சுருக்கு. ஸோ இதெல்லாம் சாம்பிளுக்கு போட்டது தான். இது எப்படி காய்க்குதுன்னு பார்த்துக்கிட்டு தான் அடுத்தது ஃபுல்லாக தொட்டியில் போடணும். இது பொன்னாங்கண்ணி கீரை. இதெல்லாம் வெங்காயம், பெரிய வெங்காயம். இது மீடியம், சின்ன வெங்காயம். இது மீடியம்னா நான் பெருசாக இருக்கும் இந்த ஆனியனு. இதில் வந்து பூண்டு செடி, பூ செடி. இங்கே இன்னும் ரெண்டு மூணு தொட்டி இருக்குது. ஸோ இந்த ரெண்டு தொட்டி வந்து எல்லாம் முள்ளங்கி, எல்லாமே முள்ளங்கி பாருங்கள். ஸோ அன்றைக்கி ரெண்டு இது நம்ம எடுத்துட்டோம், பறிச்சிட்டோம். ஸோ இது இப்போ தான் வருது. ஸோ இது முள்ளங்கி. முதல்ல மண் நல்லா இருக்கணும். மண் நல்லா இருந்தால் முள்ளங்கி நல்லா காய்க்கும். பாருங்க, முள்ளங்கி தான். ஸோ இதெல்லாம் முள்ளங்கி. ஸோ எப்படின்னு ஒரு அட்லீஸ்ட் ரெண்டு வாரம் எடுக்கும்னு நினைக்கிறேன் இதெல்லாம் பறிக்கிறதுக்கு. பறிச்சதுக்கப்புறம் தான் புது விதையெல்லாம் போட முடியும். சின்ன சின்னதாக இருக்குது, எல்லாம் சின்ன சின்னதாக இருக்குது. ஸோ இந்த ரெண்டு தொட்டி ஃபுல்லாக வந்து முள்ளங்கி. ஸோ இந்த தொட்டியில் எப்படியும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகுது இந்த கீரை. பாருங்க, தண்டு கீரை இதெல்லாம். ஸோ இது வீட்டுக்குள்ளே வச்சுருக்க கருவேப்பிலை. ஸோ இது தண்டு கீரை. ஸோ மண் வந்து சாஃப்டாக இருந்தால் தான் அந்த கீ வேர் இறங்குது. நம்ம ஏற்ற குழியில் போட்ட கீரை எல்லாமே சரியாக முளைக்கல. என்ன காரணம்னா செம்மண் எல்லாமே. இந்த மண் சரியில்லை. இப்போ வந்து நல்ல மண் கொண்டு வந்து வச்சுருக்கோம் இந்த செடிக்கெல்லாம். பார்ப்போம் ஃப்யூச்சரில் நல்லா முளைக்கும் அந்த மண்ணுக்கு. ஸோ இதெல்லாம் வந்து எப்படின்னா உரங்கிற எதுவுமே போடலை, எல்லாம் வந்து ஆட்டு உரம் தான். ஆட்டோட சாணம், மாட்டு சாணம் இதெல்லாம் மண்ணில் கொட்டி மண்புழு கொஞ்சம் போட்டிருக்கோம். மண்புழு கொஞ்சம் போட்டதுனால தான் கொஞ்சம் நல்லாவும் இருக்குது.
இப்போ என்ன பண்ண போகிறோம் ஃப்யூச்சரில், இந்த எல்லா தொட்டியும் இந்த கட்டையில் இது ஒவ்வொரு தொட்டிலையும் ஒவ்வொரு கட்டையிலையும் ஒவ்வொரு தொட்டி வைக்க போகிறேன். எல்லா கட்டையிலையும் ஒவ்வொரு தொட்டி வச்சு பூ, செவந்தி பூ மட்டும் வீட்டுக்குள்ளே. ஸோ அவுட்டர் எல்லாமே வந்து செவந்தி பூ வந்துடும் இந்த தொட்டியில் வச்சு. ஸோ அங்கே கொல்லையிலே பதியம் போட்டுறது. பதியம் போட்டதுக்கப்புறம் தொட்டியில் வச்சு இந்த எல்லா கட்டையிலையும் வச்சிடுறது. ஸோ முளைச்சதுக்கப்புறம் கட்டையில் வச்சுட்டோம்னா ஃபுல் அவுட்ரு அந்த காம்பவுண்டு ஃபுல்லாக வந்து செவந்தி பூ தான். ஸோ வெங்காயம்லாம் வந்து சேம்பிளுக்கு போட்டது அதெல்லாம். இதெல்லாம் நல்லா விளைஞ்சிச்சின்னா ஸோ அந்த தொட்டியில் எல்லாத்தையும் பிடுங்கிட்டு ஒரு தொட்டி. ஸோ இப்போ இப்போ புதுசாக தொட்டிலாம் வந்து ரெண்டு நாள் ஆகும் பதியம் போடுறதுக்கு. ஸோ வீடியோ பார்க்குற நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஆக்சுவலி பிளான் இந்த சைடில் வைக்கிறது தான் கட்டை கட்டி. ஸோ இங்கே க சைட்லேயும் கட்டணும். ஸோ இப்போ கார் பார்க் பண்ணுறதுனால கட்ட முடியல. அதனால் இந்த கட்டையில் வைக்கிறது. இந்த எல்லா கட்டையிலையும் ஒவ்வொரு தொட்டி இந்த கட்டையில் வச்சுட்டோம்னா ஸோ வெயிலும் அடிக்கும், மழை எல்லாத்துக்குமே அது கரெக்டாக இருக்கும். ஸோ மொட்டை மாடியில் நம்ம பண்ண முடியாது. என்னென்னா மொட்டை மாடியில் செட்டு போட்டோம், அதில் வந்து வெயில் அடிக்காது. அதனால் இதை வச்சுருக்கோம் பாருங்க சாம்பிளுக்கு. ஸோ இது வந்து கா கள்ளி செடி. இது பார்த்தா கண் திருஷ்டிக்காண்டி வைப்பாங்க வீட்டுக்கு எதுக்க. இந்தமாரி எல்லா கட்டையிலையும் எப்படியும் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது தொட்டி தேவைப்படும். முப்பது நாற்பது தொட்டி தேவைப்படும் எல்லா கட்டையிலையும் வைக்கிறதுக்கு. ஸோ வீட்டுக்கு எதிர்த்தாப்புல. ஸோ அடுத்த வாரத்தில் ரெடி பண்ணி எல்லாத்தையும் வச்சிடணும். ஸோ வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. ரொம்ப நன்றி.